ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ மட்டன் சூப் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ஜாரில் இஞ்சி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் தோலை சீவிட்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பொடி பொடியாக கட் பண்ணி. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க.
Zero zero
கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நைஸாக அரிஞ்சு வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மட்டனையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. மட்டனில் உள்ள ஸ்மெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மூடி போட்டுருவோம். ஒன் நேரம் அளவு கறி வேக வச்சுட்டு உப்பு போட்டு கொத்தமல்லி புதினா போட்டால் கலக்கனால சூப் ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.